News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், திமுகவுடைய கூட்டணியில் வந்து ஒரு பிரேக் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க, கூட்டணிகள் பிரிய போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் முக்கியமான கூட்டணியே வந்து காங்கிரஸ் தான். பார்த்தா அந்த காங்கிரஸ்லேயே வந்து நிறைய பிளவுகள் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பிளவுகள் வந்து RSS ஆல தான் வந்தது அந்த மாதிரியும் தகவல்கள் வெளியே வருது சார். அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது இப்போ வந்து காங்கிரஸ் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ரைட்டா? ஆளை இல்லாத ஊருக்கு இலுப்பப்பூ சக்கரைன்ற மாதிரி திமுக கூட்டணியில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்து இல்லை. இப்போது ஜோதிமணி ஊரில் வந்து செந்தில் பாலாஜி ஒரு அம்மாவை வந்து கட்சியில் சேர்த்தது தொடர்பாக ஒரு பெரிய விவாதத்தை வந்து ஜோதிமணி கிளப்பியிருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஒரு காங்கிரஸுடைய மாவட்ட தலைவர் ஒருத்தர் நெல்லையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அதை வந்து இன்றைக்கி வரைக்கும் போலீஸ் கண்டுபிடிக்கவே இல்லை. அதை பற்றி இவங்க கேள்வி எழுப்பவே மாட்டேன்றாங்க. ஆனால் வேற என்ன பண்ணுறாங்கன்னா, அழகிரி வந்து முன்னாள் மாநில தலைவரை வந்து திமுக கூட்டணியில் 117 சீட்டு வேணும்னு அவர் குரல் கொடுக்குறார். ஒரு மேலிட பார்வையாளராக வந்த ஒருத்தரும் அந்த மாதிரி குரல் கொடுக்குறார், இந்த மாதிரி எங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும் அப்படின்ற மாதிரி. இந்த கிள்ளியூர் ராஜேஷ்குமார் அப்படின்ற ஒரு கேரக்டர், அந்த அவர் வந்து எம்எல்ஏ, அவர் வந்து கூட்டணி ஆட்சி வேணும், நாங்கள் இப்படியே போக முடியாது, எங்களுக்கு வந்து ஆட்சியில் வந்து பங்கு வரணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஜோதிமணி சொல்கிறாரு. அதே மாதிரி பெரம்பலூரில் மாவட்ட தலைவராக இருக்கார் RVJ Suresh அப்படின்னு, அவரும் வந்து கூட்டணி ஆட்சி வேணும், நாங்கள் வந்து அப்படியே இருக்க முடியாது, காங்கிரஸ் விரும்பினா 234 தொகுதிகள்லையும் நாங்கள் வந்து போட்டி போடுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசு. இவங்க வந்து பாஜக வந்து திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான வேலைகள்லாம் போன எலெக்ஷனில் நடந்தது. ஒரு பெரிய ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிற ஒருத்தர் வந்து, நான் போயிட்டு சல்மான் குர்ஷிதை பார்த்துட்டு வந்துட்டேன், காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்காது, அது வந்து கண்டிப்பாக வெளியில் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போது ராகுல் காந்தியை வந்து ஒரு தடவை நடிகர் விஜய் போய் பார்த்துருக்கார். ராகுல் காந்தியோட அவர் ரொம்ப டச்சில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ராகுல் காந்தி மூலமாக காங்கிரஸை வந்து திமுக கூட்டணியிலிருந்து பிரித்து விஜய் கூட்டணிக்கு கொண்டு போகிற மாதிரியும், காங்கிரஸ்க்கு வந்து ஒரு 74 சீட்டு வந்து அவங்க தர மாதிரியும், கூட்டணி ஆட்சியில் வந்து பங்கு கொடுக்குற மாதிரியும், தேர்தல் செலவுகளை வந்து காங்கிரஸும் விஜயும் சேர்ந்து பங்கிட்டுக்கிற மாதிரியும். இப்போது விஜய் கூட்டணியில் பொறுத்த வரைக்கும் யார் கூட்டணிக்கு வந்தாலும் அவங்க வந்து தேர்தல் செலவுக்கு காசு கொடுக்கணும். இப்போ சமீபத்தில் நம்ம டிடிவி தினகரன் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து காங்கிரஸோடு நடத்தினார். அப்போது விஜய் தரப்புலேருந்து சொன்னாங்களாம், நீங்கள் கூட்டணிக்கு வர்றதெல்லாம் ஓகே, வந்தீங்கன்னா ஒரு 100 கோடி ரூபாய் எங்களுக்கு தரணும், உங்கள்கிட்ட தான் ஒரு 5.5 லட்சம் கோடி ரூபாய் வச்சுருக்கீங்களே ஜெயலலிதா ஆட்சியில் ஆட்சி, அதில் ஒரு 100 கோடி ரூபாய் எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்க, நம்ம தேர்தல் செலவை பார்த்துப்போம், ஜெயிச்சா கூட்டணி ஆட்சியில் பங்கு தர்றோம், ஆட்சியில் பங்கு தரோன்னும் போது தேர்தல் செலவையும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி காங்கிரஸையும் வந்து 74 சீட்டு இவங்க வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து விஜய் வந்து ராகுல் காந்தியோடையே பேசிக்கிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி சேனல்லையே அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பிஜேபியை கூட லைட்டாக அட்டாக் பண்ணுறாரு, காங்கிரஸ் எங்கேயும் தொட்டதே இல்லை, அதுக்கு காரணம் வந்து அவன் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. இந்த எதிர்பார்ப்புலாம் வந்து இவங்களுக்கு வந்து தூண்டி விட்டுருச்சு காங்கிரஸ்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. அது இல்லாமல் என்ன வருதுன்னா, RSS இயக்கத்தை வந்து எப்போவுமே அது 1925 ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயக்கம் வந்து அரசியல் கட்சியாக வந்து லேட்டாக தான் வருது, ஜனசங்கம் அப்படின்ற பேரில். அது வரைக்கும் வந்து அவங்க எல்லாருமே காங்கிரஸ் கட்சியில் தான் இருந்து ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து பாழ்படுத்தினது வந்து RSS இயக்கத்துக்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது. அப்புறம் அவங்க ஜனசங்கம்னு ஒரு இயக்கமாக வந்து அரசியல் கட்சியாக அவங்க மாறுறாங்க. அப்படி பார்த்திங்கன்னா இப்போ திக்விஜய் சிங்னு ஒருத்தர், சசி தரூர்னு ஒருத்தர், குலாம் நபி ஆசாதுன்னு ஒருத்தர். குலாம் நபி ஆசாதெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து வெளியே அமிச்சிட்டாங்க, டோட்டலாக தூக்கி வெளியே அமிச்சிட்டாங்க. இப்படி நிறைய பேர் வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே RSSோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் RSSக்கு ரொம்ப பெரிய கவலை. You will never ever win in Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டார். இந்தியாவில் எல்லா மாநிலங்களுக்குள்ளேயும் அவங்க பூந்துட்டாங்க. ஆந்திராவில் கூட இப்போ பூந்துட்டாங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. சுகாதாரத்துறை அமைச்சராக வந்து சந்திரபாபு நாயுடுவோட அமைச்சரவையிலேயே பிஜேபிக்கார ஒருத்தர் இருக்கார். அந்தளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஆந்திராவில் வந்துட்டாங்க, கர்நாடகாவில் வந்துட்டாங்க, மகாராஷ்டிராவில் வந்துட்டாங்க, ஒரிசாவில் வந்துட்டாங்க, உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டாங்க, பஞ்சாபில் ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டில்லி வந்துட்டாங்க. டில்லி இப்போ ரேகா குப்தா தான் டெல்லியோட சீஃப் மினிஸ்டர். அப்படிலாம் வந்துட்டாங்க. ஆனால் அவங்களால வர முடியாத மாநிலம் இந்தியாவிலே ரெண்டு தான். ஒன்று வந்து கேரளா, இன்னொன்று வந்து தமிழ்நாடு. அப்போது இவங்க வந்து எப்படியாவது வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இப்போ என்ன பண்ணுறாங்க, திமுக கூட்டணியை உடைச்சாதான் முடியும் அப்படின்ற ஒரு டெட்லி அசைன்மெண்ட்டுக்கு அவங்க வராங்க. அந்த டெட்லி அசைன்மெண்ட்டில் இவங்க வந்து ஸ்லீப்பர் செல்களை வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே உருவாக்குறாங்க. அந்த ஸ்லீப்பர் செல்லில் ஒருத்தர் தான் வந்து நீங்கள் ராஜேஷ்குமார், ஜோதிமணி, பெரம்பலூர், ஆர்விஜி சுரேஷ், அழகிரி. அது இல்லாமல் மேலிட பார்வையாளராக ஒருத்தர் அடிக்கடி வந்து போயிட்டுருக்காரு. அவரை பின்பற்றி பின்பற்றி பிஜேபிக்காரங்கெல்லாம் அவங்கவுங்க பத்திரிகையில் நியூஸ் போடுறாங்க. அவர் வந்து பயங்கரமாக பேசுகிறாரு, திமுக கூட்டணியை விட்டு வெளியில் வரணும் அப்படின்றது. கிட்டத்தட்ட ராகுல் காந்தியோட சிந்தனை என்னென்னா, நாளைக்கு ஒரு 240 தொகுதி வந்து சென்ட்ரலில் தேவை அப்படின்னும்போது 40 தொகுதி வந்து எழுதி கொடுத்த மாதிரி இருக்கிற மாநிலம் வந்து தமிழ்நாடு சேஃப்டி, ரைட்டா? காங்கிரஸ் வந்து சேஃப்டியாக எம்எல்ஏக்கள் சீட்டு ஜெயிக்கிறதுக்கும் இப்போது அந்த கை சின்னத்தை ரீட்டைன் பண்ணுறதுக்குனாலே ஒரு மெஜாரிட்டி தேவை. அந்த மெஜாரிட்டியை வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகளுக்கும் அந்த எலக்டோரல் பேட்டிலுக்குள்ளே கொடுக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு. அது வந்து கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு சதி வந்து நடந்துக்கிட்டு இருக்குமா.
இப்போ இதனால திமுகல என்ன பாதிப்பு சார் ஏற்படும்?
அதாவது திமுகவில் என்ன பாதிப்புனா, இப்போ செந்தில் பாலாஜி ஜோதிமணி மோதல் வந்து பெரிய அளவுக்கு கரூரில் நடக்குது. கரூர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சென்டர், அங்கே அண்ணாமலையும் இருக்கார். அங்கே வந்து நடக்கக்கூடிய மோதல் வந்து திமுக வந்து ஓரளவுக்கு பலவீனப்படுத்துது. அதே மாதிரி இவங்களுடைய politics ஓட முக்கியமான சென்டர் வந்து காங்கிரஸோட politics இல் முக்கியமான சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். நெல்லை நமது எல்லை குமரி என்றும் தொல்லைன்னுவார் கலைஞர். அது மாதிரி குமரியோட பாலிட்டிக்கல் நேச்சர் வந்து பிஜேபி, காங்கிரஸு, கொஞ்சம் கம்யூனிஸ்ட், கேரளாவோட பார்டர்ன்றதுனால கம்யூனிஸ்ட். இதுதான் வந்து நெல்லையுடைய பொலிட்டிக்கல் கல்ட்டு. அங்கே வந்து நெல்லை மாவட்டத்தில் ஒரே ஒரு திமுக அமைச்சர் தான் இருக்கார். அவரை ஒண்டி வச்சு தான் திமுக வந்து அங்கே politics பண்ண முடியும். இப்போது கிள்ளியூரில் வந்து நம்ம ராஜேஷ்குமார் பேசுகிறாருன்னா அதோட எஃபெக்ட் வந்து ஃபுல்லாக கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க எதிரொலிக்கும். கன்னியாகுமரி நாடாளுமன்றம் வந்து பிஜேபிக்கு சாதகமான நாடாளுமன்றம். அங்கே வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஆட்சிக்கு வேணும், அதிகாரத்தில் வேணும், அது வேணும், இது வேணும்ன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இது வரைக்கும் திமுக வந்து காங்கிரஸ் இந்த மாதிரிலாம் அழகிரி உட்பட எல்லாரும், அந்த தேர்தல் பார்வையாளர் உட்பட அழகிரி உட்பட எல்லாரும் பேசுகிறது வந்து பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணல, பொறுமையாக இருக்காங்க. ஆனால் அந்த பொறுமை ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. இவங்களுடைய ஏம் என்னென்னா எப்படியாவது உடச்சிக்கிட்டு திமுக கூட்டணியிலேருந்து உடச்சிக்கிட்டு ஒன்று விஜய் கூட்டணிக்கோ இல்லைன்னா அதிமுகவுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கோ போகலாம். அதிமுகவுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு போகிறாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு போக முடியாது, ஏன்னா அங்கே பாஜக இருக்குது. விஜய் கூட்டணி தான் இவங்களுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அது இல்லாமல் திமுக வந்து கூட்டணி வைஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ விசிகாவும் ஒரு கோரிக்கை கொண்டு வராங்க, காங்கிரஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதே மாதிரி எங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த முறை அதிகமான தொகுதிகளை தரணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள்லேருந்தும் கோரிக்கைகள் வந்து அந்த குரல்கள் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. காங்கிரஸுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி குரல்கள் விசிகா தரப்புலேருந்தும் வருது. இப்போ விசிகா உடைய வாக்குகளில் வந்து விஜய் வந்து நிறைய வாக்குகள் எடுத்துகிட்டு போவார் அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் வந்து இப்போ இருக்குது. அதை தாண்டி நாங்கள் வந்து அதையும் தாண்டி வலுவானவங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய இது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு குரல் வந்து விசிகாலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸ், விசிகா இந்த மாதிரி திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். கம்யூனிஸ்ட் கட்சிகளும் என்ன பண்ணும், அவங்களும் எங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும்னு சொல்லுவாங்க. மதிமுகவும் அதே மாதிரி கேட்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்துறது தான் இவங்களுடைய வேலை. அதிமுக கூட்டணி ஏற்கனவே பயங்கரமான குழப்பத்தில் இருக்குது. ரைட்டா? அங்கே யார் முதல்வர் வேட்பாளர்ன்றதே தீர்மானமாகாத ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையனா எடப்பாடியான்னு சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. சசிகலா பொதுச் செயலாளர், செங்கோட்டையன் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதிமுகவில் ஓடுற குழப்பம் இந்த அளவுக்கு உச்சகட்டத்தில் போயிட்டுருக்கு. பாஜகவில் குழப்பங்கள் இருக்குது. இது வந்து உச்சகட்டத்துக்கு போகிற மாதிரி காங்கிரஸ்லேயும் திமுக கூட்டணியிலையும் அதே போன்ற குழப்பங்கள் இருக்குது அப்படின்றத இவங்க சுட்டி காட்டுற மாதிரி தான் இந்த நிகழ்வுகளை வந்து RSS plan பண்ணி சில பேரை வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே அனுப்பி அவங்கள வந்து பேச வச்சு திமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
சார், இப்போ தொடர்ந்து கட்சிகளிடையே இந்த கூட்டணி விவகாரம் வந்து பெரிய குழப்பத்தில் இருக்கு. அதை தாண்டி வந்து பிஜேபிலேயே வந்து பிஜேபியினுடைய கூட்டணிகளே வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு. அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியே வருதே சார்.
ஆமாம்மா, பாஜகவுடைய மாநில தலைவர் பேர் வந்து நயினார் நாகேந்திரன். இவர் வந்து இன்றைக்கி அவருக்கு 100 கோடி ரூபா சொத்து இருக்குது. இவர் வந்து அவரோட கேரியரை எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா செம்ம தமாஷா ஆரம்பிப்பார். ஒரு ஒயின் ஷாப் நடத்துகிறாரு, அவர் சொந்த ஊரில் பார் நடத்துகிறார். பார் நடத்திட்டு அவர் வந்து திருநெல்வேலியில் ஒரு ஒன்றிய செயலாளராக இருக்கார். ஒன்றிய செயலாளராக இருந்தவர் வந்து இன்றைக்கி 100 கோடி ரூபா சொத்துக்கு வர்றார். அவருக்கு ஒரு புள்ள, பேர் வந்து நயினார் பாலாஜி. இவர் வந்து ஏகப்பட்ட குழப்பங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போது அண்ணாமலை மேலே வந்து ஏகப்பட்ட புகார்கள் வந்து கிளம்பி வருது. அண்ணாமலையுடைய சொத்து பட்டியல் வருது, அது வருது, இது வருது, இதெல்லாமே வந்து பிஜேபி மீடியாக்குள்ளேயே கிளம்பி வருது. என்னன்னு விசாரித்தா இந்த நயினார் பாலாஜியோட வில்லத்தனம் தான் சொல்கிறாங்க. இந்த நயினார் பாலாஜி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். இவர் சிக்கின ஒரு வழக்கை சொல்கிறேன்னா அந்த வழக்கை கேட்டிங்கன்னா சிரிப்பு தான் வரும் உங்களுக்கு. ஒரு 100 கோடி ரூபாய் சொத்து வந்து 100-150 கோடி ரூபாய் சொத்து வந்து நம்ம வடபழனி பக்கத்தில் இருக்குது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு இவர் அரக்கோணத்தில் பதிவு பண்ணுறாரு. ஒரு மந்திரி மூலமாக தான் இவர் வந்து பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணுறதோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்ட சொத்து மதிப்பு மட்டுமே 150 கோடி. அப்பா வந்து சாராயம் விற்று ஒயின் ஷாப் நடத்தி சாராயம் கடத்தினதெல்லாம் சொல்லுவாங்க அவர். ஆனால் அவர் பேசுறது என்னமோ பண்ணையார் மாதிரி தான் பேசுவார். அதனால் அவரை பண்ணையார்னு தான் கூப்பிடுவாங்க. பண்ணையார்த்தனமாக தான் அவர் பேசுவார். அவர் வந்து சேர்த்த சொத்து 100 கோடி தான். சென்னையில் ஒரு 4 ஹோட்டல் வச்சுருக்கார். அவர் போக்குவரத்து மந்திரியாக இருந்திருக்கார், இபி மினிஸ்டராக இருந்திருக்கார், பல்வேறு துறைகளில் மினிஸ்டராக இருந்திருக்கார். ஜெயலலிதாவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்கார். அதுக்கப்புறம் வந்து டிடிவி தினகரனோட சண்டை வந்துச்சு, சசிகலாவோட சண்டை, ஓபிஎஸோட இவர் ஜாதியில் வந்து மறவரில் வந்து யார் பெரியவங்க அப்படின்னு தான் போட்டி. திருநெல்வேலி போட்டி இல்லை, இப்போ இந்த கவின் கொலை அது கூட அந்த சாதி போட்டியில் தான் பண்ணாங்க. அவங்க அப்பாவே சேர்ந்து சதி பண்ணி பண்ணதாக தான் இப்போ வந்துக்கிட்டு. அந்த மாதிரி அந்த போட்டியில் வந்து ஓபிஎஸோட இவருக்கு சண்டை. இப்படிலாம் இருந்தவர் ஒரு கஷ்டப்பட்டு மந்திரியாலாம் இருந்து ஒரு 100 கோடி ரூபாய் சேர்த்துருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஒரு யாரையுமே பகைச்சிக்க மாட்டார் அவர். எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக தான் அவர் நடந்துப்பார். நெல்லை ஜங்ஷனில் அரசு போக்குவரத்து ஊழியர் போக்குவரத்து கழகத்துக்கு சொந்தமான ஒரு நிலம் வந்து இருக்குது. அந்த நிலத்தை வந்து லீஸுக்கு வாங்குறாரு இவர். லீஸுக்கு வாங்கி இப்போ அதை சப்லீஸுக்கு விட்டார். அதில் வந்து பழக்கடை, அந்த கடை, இந்த கடை, எல்லா கடையும் வச்சு பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அதை வந்து இன்றைக்கி இருக்கிற திமுக அரசு பிடுங்கவே இல்லை. அரசு நினச்சா அரசு நிலத்தில் பாஜக தலைவர் ஒருத்தர் கடை நடத்துகிறத பிடுங்கிருக்கலாம், அது பிடுங்கவே இல்லை. இவர் தேர்தலுக்கு 4 கோடி ரூபாய் பணத்தை கொண்டு போனதாக பணம் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் மாட்டுது. அது சம்மந்தமான கேஸ் வந்து சீரியஸாகவே திமுக அரசு எடுக்கலை. அதுலேயும் ஒரு சிக்கிறார். இந்த மாதிரிலாம் இவர் வந்து ஒரு 100 கோடி ரூபா சேர்த்துருப்பாருன்னா, இவன் வந்து ஆட்டையை போட்டதே 150 கோடி ரூபா சொத்து நயினார் பாலாஜி. இப்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து அண்ணாமலைக்கு எதிராக செய்தி பரப்புங்கன்னு கோடிக்கணக்கில் காசை கொடுத்துக்கிட்டு இருக்காரு இவர் ஒவ்வொருத்தர்கிட்டையும். இந்த மாதிரி இவர் வந்து அண்ணாமலையை காலி பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கவர் வந்து நயினார் நாகேந்திரன். அந்த அண்ணாமலை எந்த கட்சியில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கார். இப்போ அவர் தனி கட்சி ஆரம்பிக்கப்பாரா இல்லையா அப்படின்னு ஒரு பயங்கரமான விவாதம் ஒன்று வந்து போயிட்டுருக்கு.
வாய்ப்பு இருக்கா சார் ஆரம்பிக்கிறதுக்கு?
நம்ம தான் போட்டோமே, நம்ம சேனலில் தான் முதல்ல போட்டோம், ஆப்கி பார் அண்ணாமலை சர்க்கார், அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம தான் போட்டோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ எல்லாரும் எல்லா சேனலும் பிடிச்சிக்கிட்டு அதை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டால் மலேசியாவில் ரப்பர் தோட்டம் வாங்க போகிறாரு அப்படின்னு. அவரும் டிடிவி தினகரனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. டிடிவி தினகரன் வந்து வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறதுல பெரிய கில்லேடி. லண்டனில் கோல்ஃபு, ஃபுட்பால் மைதானம் ரெண்டும் சேர்ந்து ஒரு பெரிய ஹோட்டல் ஒரு 10,000 கோடிக்கு அவர் பேரில் இருக்குது. அது ஆனால் கேஸில் இருக்குது அவர் பேரில். அதே மாதிரி சுகேஷ் ஏமாளியும் கூட, சுகேஷ் சந்திரசேகர்னு ஒருத்தங்கிட்ட ஏமாந்து ரெட்டை இலையை பெறுறதுக்கு லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கின்னு திகார் சிறையில் ஒரு 45 நாள் உக்காந்துட்டு வந்தவர் அவர். இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ இவர் அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு ஒன்று ஆரம்பித்து இவர் ஃப்ளோட் பண்ணிகிட்ருக்கார். அதே நேரத்தில் அவர் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு பெரிய போட்டியாக இருக்கார். இப்போது அண்ணாமலையை எப்படியாவது காலி பண்ணும், சொந்த கட்சிக்காரனே காலி பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் நயினார் நாகேந்திரன் மகன் நயினார் பாலாஜி. அப்பாவோட ஒரு பெரிய வில்லனா இவன் தான் இருப்பான் போல இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு வில்லன்றது வந்து உங்களுக்கு தெரியும். சென்னை சொத்தை தூக்கி அரக்கோணத்தில் பதிவு பண்ணுறாருன்னா எந்த அளவுக்கு அறிவு சார்ந்த ஒரு நபராக இவர் இருப்பார்ன்றது.
டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட்.
டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட்.
பண்ணிக்கிட்டு இருக்கார். என்ன இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு குவாரி ஒன்று சட்டவிரோதமாக எடுத்து மக்கள் வந்து மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து அந்த குவாரி மேட்ரு அமித்ஷா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த எடப்பாடி போகும்போது அமித்ஷாவே கேட்டானா, நயினார் மகன் குவாரி எடுத்தானே அது எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. எல்லாம் சட்டவிரோதம், எல்லாம் சட்டவிரோதமான செயல்கள். சகவாசமும் சரியில்லாத சகவாசம், சட்டவிரோதமான சகவாசம். ரைட்டா? இப்போ வந்து அண்ணாமலைக்கு எதிராக பாயிறாங்க. அண்ணாமலை ரொம்ப மோசமானவர், அதில் நம்ம மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது அவருக்கு பதிலாக வந்த டீம் வந்து அதை விட மோசமாக ஒரு டீமாக வந்திருக்கு. இது வந்து இப்போ பிரச்சனை என்னென்னா, எடப்பாடி வந்து எடப்பாடியை தூக்கிட்டு, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, செங்கோட்டையனை முதல்வர் ஆக்கிட்டு சசிகலாவை பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் வந்து டிடிவி தினகரனை வந்து சந்திச்சுட்டு பேசிட்டு போகிறாரு. இந்த மூவெல்லாம் நடக்குது. ரைட்டா? அப்போது எடப்பாடிக்கு எதிராக வந்து மூவ் நடக்குதுன்னு நயினார் போயிட்டு எடப்பாடியை பார்க்குறதே இல்லை. சமீபத்தில் ஒரு பார்த்துட்டு வந்தார், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கெஸ்டர் அடிப்படையில். அதை தாண்டி எந்த கோஆர்டினேஷனும் இல்லை. ஒரு பஸ்ஸு என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பயன்படுத்தின பஸ்ஸு, அந்த பஸ்ஸை வந்து அமர் பிரசாத் ரெட்டி ரிப்பேர் பண்ணவே இல்லை. அது அப்படியே மூலையில் கிடந்து பேட்டரியெல்லாம் லோ டவுன் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நிலவரம் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கக்கூடிய இந்த கட்சியில் பாஜகவும் அதிமுகவும் ஒன்றே சேரல, பாஜகவும் டிடிவி தினகரனும் ஒன்று சேரவே இல்லை. ரைட்டா? டிடிவி தினகரனை ஆப்ரேட் பண்ணுறது அண்ணாமலை. ரைட்டா? டிடிவி தினகரன் வந்து டிடிவி தினகரன் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்த அண்ணாமலை கட்சி, இவங்கெல்லாம் வந்து விஜயோட கூட்டணி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் விஜயோட கூட்டணி அமைப்பாங்கன்னு பிஜேபி முகாம்லேயே மோதல் வந்து அதிகமாக இருக்கும்போது இந்த பிஜேபி காங்கிரஸுக்குள்ள ஆட்களை அமிச்சு காங்கிரஸுக்குள்ளே பிரச்சனை பண்ணுறக்கூடிய அளவுக்கு இவங்க போயிட்டுருக்காங்க. ஆக மொத்தம் நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் டோட்டலாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் துரோகம், பணம், கொள்ளை, ரைட்டா, ஊழல், ஒருத்தனை காசு கொடுத்து ஒருத்தனை பற்றி பேச வைக்கிறது, இன்னொருத்தனுக்கு காசு கொடுத்து இன்னொருத்தனை பற்றி பேச வைக்கிறது, இப்படி திமுக கூட்டணியிலிருந்து திடீர்னு ஆட்சியில் பங்கு தேவை, அதிகாரத்தில் பங்கு தேவைன்னு பேச வைக்கிறது. இங்கே வந்து நயினார் பாலாஜி அவர் தான் யாராவது போகிறாங்கன்னு வைங்களேன். இப்போது திருச்சி சூர்யான்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் அண்ணாமலையால் வளர்க்கப்பட்டவர். அவர் வந்து பாஜகவால் வளர்க்கப்பட்டவர். மறுபடியும் பாஜகவுக்கு போகணுன்றதுக்காக அவர் முயற்சி பண்ணுறார். அவர் போயிட்டு நாங்கள் கூட சொன்னப்பா, நீ பாஜகவில் வளர்ந்தேன்னா பாஜகவுக்கு போய் அங்கே மறுபடியும் ஷைன் ஆனது தான் பெட்ரு, எங்கே நம்ம தொலைச்சோமோ அங்கே தான் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனை போய் பார்க்குறாரு. அவர் பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ போய் நயினார் பாலாஜியை பாரு. நயினார் பாலாஜியும் அந்த மோசமான ஒரு ஊடகவியலாளர் இருக்கான், அவனும் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஃபோட்டோலாம் வருது. இந்த மோசமான ஊடகவியலாளரை எக்ஸ்போஸ் பண்ணவன் திருச்சி சூர்யா. அப்போ நயினார் பாலாஜி சேர்க்க மாட்டேன்றாரு. இப்போது அண்ணாமலையுடைய சொத்து பட்டியல் பாருங்கள், எங்களுக்கு மத்திய அரசு தான் வெளியிட சொல்லிச்சு. அவர் வந்து மலேசியாவில் வந்து தோட்டம் வாங்குறாரு. அப்படி ஆமாம், ஊடகவியலாளர்கிட்ட மத்திய அரசு சொல்லிச்சான் வெளியிட சொல்லி.
அவர்கிட்ட மத்திய அரசு சொல்லிச்சாங்க சார்.
மத்திய அரசு சொன்னது நயினார் பாலாஜி. துட்டு துட்டு வெறும் துட்டு. சொந்த கட்சிக்காரனையே காலி பண்ணுறதுக்கு துட்டு. எப்படி அண்ணாமலை வந்து கேடி ராகவனை வந்து அனிட்ராப் வீடியோ மாதிரி ஒரு வீடியோ போட்டு காலி பண்ணாரோ அந்த மாதிரி இவங்க சைட்லேருந்து போட்டு இவரை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நயினார் பாலாஜி. ஸோ இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ளேயும் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை சண்டை சண்டை, கேவலம் கேவலம் கேவலம், ஒருத்தர் முதுக ஒருத்தர் குத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். காங்கிரஸ்குள்ளே RSS ஊடுருவுறதும், செங்கோட்டையன் போயிட்டு சசிகலா டிடிவி தினகரனை பார்த்து அவர் முதல்வர் வேட்பாளர் பொதுச் செயலாளர்னு சொல்கிறதும், நயினார் பாலாஜி வந்து அண்ணாமலையை கேவலமாக நடத்துறதும், இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு விதமான குழப்பம் குழப்பம் குழப்பம், கேவலமான விஷயங்களாக தான் தமிழக அரசியலில் நடந்துக்கிட்டு இருக்கு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.